ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச pannerjamun நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக நம்ம பன்னீர் செஞ்சு அதில் செஞ்சால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற பன்னீர் அவ்வளோவா சாஃப்டாக இருக்காது. ஸோ ஹாஃப் லிட்டர் அளவுக்கு பால் வந்து நல்லா கொதிச்சதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லெமன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். திரைய நமக்கு ஆரம்பிக்கும். இப்போது நிறைய குவான்டிட்டியில் நமக்கு பால் எடுத்துக்கிட்டோம், 1 லிட்டருக்கு மேலேனா லெமன் ஜூஸ் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஒரு ஹாஃப் லிட்டர் எடுத்தோம் அப்படின்னா ஒரு லெமனுக்குள்ளே நம்ம வந்து திரைஞ்சிரும். ஒரு 2 ஸ்பூன்லேயே நமக்கு நல்லாவே திரைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தால் இதை மாதிரி கரெக்டாக தண்ணி தனியாகவும் பன்னீர் தனியாகவும் ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து வடிகட்டிக்கலாம். லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால லெமனோட ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கும். ஸோ அது போகிறதுக்காக நார்மல் வாட்டர் வந்து 1 கப் அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் அலசணும் அப்படின்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போயிடும். இனி இதை தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி அப்படியே நம்ம தொங்க விட்டுறணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம தொங்க விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாம் வடிஞ்சு நமக்கு சாஃப்டாக நல்லா பன்னீர் வந்து ரெடி ஆயிரும். நான் அப்படியே தொங்க விட்டுட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா சூப்பராக சாஃப்டாக ஆகிட்டு இப்போ பன்னீர். இப்போ நம்ம பன்னீர் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கும். நல்லா நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக நம்ம வந்து பிசையணும். பேஸ்ட் மாதிரி அது மாதிரி நல்ல மாவு மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி இருந்தால் தான் உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். இப்போ உதிரி உதிரியாக இருக்குது. அதனால் ஒரு க்ளீன் சர்ஃபேஸில் மாற்றிட்டு அல்லது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம பிசையணும். ஒரு 10 மினிட்ஸ் பிசையணும். பிசையும் போது நல்லா நமக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கிடலாம். நல்லா சூப்பராக நான் 10 மினிட்ஸ் பிசைஞ்சதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு இது கூட நான் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பிங்க் கலர் லைட்டாக சேர்த்துருக்கிறேன். கலர் மிக்ஸ் பண்ண வேண்டனாலும் அப்படியே ஒயிட் கலர்லேயே கூட நம்ம செய்யலாம், ஹெல்தி தான். இப்போ இது பிசைஞ்சு ரெடியாக வச்சாச்சு. இதுக்கிடையில் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உருட்டி உள்ளே போடுறதுக்கு டைம் கரெக்டாகவே இருக்கும். 1 கப் சுகருக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி, 2.5 கப் அளவுக்கு கூட தண்ணி எடுத்துக்கலாம். கம்பி பாதம் எதுவுமே தேவையில்ல. இந்த பாகிலே நம்ம வந்து வேக வைக்க போகிறோம் pannerjamunஐ. அதனால் தண்ணி அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்குறேன். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து pannerjamun ஷேப்க்கு வந்து உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு லைட்டாக உள்ளங்கை வச்சு இது மாதிரி அழுத்தணும் அப்படின்னா சூப்பரான pannerjamun ஷேப் கிடச்சிரும். நான் அன்றைக்கி ஹாஃப் லிட்டர் பாலில் எடுத்ததில் 27 pannerjamun வந்து கிடச்சிது. நம்ம கடையில் ரொம்ப அதிகமான ரேட்டில் வாங்க வேண்டியது இருக்கும். நம்ம வீட்டில் அப்பப்போ நம்ம எப்போ தேவையோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே உருட்டிட்டேன். நமக்கு பாகு நல்லா 5 மினிட்ஸ் கொதிச்சுட்டு இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போடணும். உள்ளே போடும்போது கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற டைமில் உள்ளே போட்டால் தான் நமக்கு பிரிஞ்சிலாம் வராது. வெடிப்பு இல்லாமல் நம்ம உருட்டி வச்சுக்கிடணும். நம்ம உருட்டும் போதே சைஸ் கொஞ்சம் கம்மியாக உருட்டிக்கிடணும். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது இன்னும் டபுள் சைஸ்க்கு நமக்கு வரும். குவான்டிட்டி அதிகமாக செஞ்சிங்கன்னா நல்லா அகலமான பாத்திரம் தான் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வந்து வேகணும். அப்புறம் 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வெந்தால் போதும். 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இப்போ 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் அப்பப்போ எடுத்து லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லா பக்கமும் ஈவனாக வேகணுங்கிறதுக்காக. ஆனால் மிக்ஸ் பண்ணும்போது உடஞ்சிடக்கூடாது. அதனால் ரொம்ப ரொம்ப லைட்டாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் குக் ஆனால் போதும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து panner jamun வந்து ரெடி ஆயிரும். 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரோஸ் எசன்ஸ் வந்து ஊற்றிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லாட்டா அப்படி கூட சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பன்னீரோட வாசனை, ஏலக்காய் வாசனை எல்லாம் சேர்த்து நமக்கு சூப்பரான வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கும். 1 ஹவரில் நல்லா ஊறிடும். ஒரு 3 to 4 hours அப்புறம் எடுத்து சாப்பிட்டா நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்க.